கொடுக்கும், முறையிடும், எதிர்த்து போராடும், எல்லாம் பண்ணும். அதுக்காக பேசிய மாதர் சங்கங்கள், மகளிர் அமைப்புகள், மனித உரிமை ஆர்வலர்கள், பெண்ணியவாதிகள் எங்கேயே படுத்திருக்கிறீங்க? கொக்கைன் கஞ்சாதும் போட்டு படுத்திட்டீங்களா என்ன? இல்ல டாஸ்மாக்ல சரக்கு வாங்கி அடிச்சு படுத்திட்டீங்களா?
கஞ்சா, கோகெயின், டாஸ்மாக் சரக்கு இதெல்லாம் அடித்து மாதர் சங்க பெண்கள் வீட்டில் மப்பில் படுத்து கிடக்குறாங்க. அதவே ஒரு பார்ட்டி மாதிரி கிட்டத்தட்ட செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. எல்லாரும் ஒரு வீட்டில் வந்து உட்காந்து அவங்க அவங்க வீட்டிலேருந்து சிப்ஸு மிச்சருன்னு எல்லாம் எடுத்துகிட்டு வந்து, இந்த வி சேகரோட படத்தில் கூட மாதர் சங்க பெண்கள் அப்படின்னா லிப்ஸ்டிக் போட்டு கூலர்ஸ் போட்ட பெண்களாகவே காமிச்சுக்கிட்டு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் வர மாதர் சங்க பெண்களை தான் ஃபோட்டோ எடுத்து தான் இப்போ இருக்கிற மாதர் சங்க பெண்கள் அப்படின்னு சொல்லி காமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, இப்போ எதுக்கு திடீர்னு இந்த மாதர் சங்க பெண்கள்லாம் சரக்கு அடிக்க ஆரம்பிச்சாங்கன்னு தெரியுமா? ரிதன்யான்னு ஒரு பொண்ணு டௌரி கேஸில் இறந்துட்டாங்கல்ல நம்ம திருப்பூரில். அந்த பொண்ணு இறந்ததுக்கு எந்த மாதர் சங்கமும் அப்புறம் திக திமுக வாடகை வாய்கள் அல்லக்கை வாய்கள் இரநூறுவா ஊப்பிக்கள் யாருமே எதுவுமே பேசலை. பொங்குனதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பொழப்பு இருக்கிற பசங்க மட்டும்தான். எப்பா சாமி, வரதட்சணைக்கு எதிராக இவங்க பொங்கன பொங்கல்லாம் கேட்டப்போ எனக்கே கண்ணுலேருந்து தண்ணி பொங்கு பொங்குன்னு பொங்கிருச்சுங்க. இதில் மாநில ஒருங்கிணைப்பாளர்னு ஒருத்தர் இருப்பார்ல, திரு சீமான், அவர் தான் சொல்றாரு, அது என்ன என்னோட கேஸ்னா மட்டும் எல்லா மாதர் சங்க பெண்களும் பொங்கிட்டு வர்றீங்க, நீங்களும் உங்க மாமியார் கிட்ட இருக்கிற அந்த எழுபத்தஞ்சு ஏக்கர் லேண்டு வேணும்னு கயல்விழி கிட்ட கேட்டீங்கல்ல, அது கூட கயல்விழி பேர்ல இல்லை, இவர் பேர்ல தான் எழுதி வைக்கணுமாமா. ஏன்னா கயல்விழிக்கு ஒரு அக்கா இருக்குது, அப்ப சொத்தை ரெண்டா பிரிக்கத்தான் வேணும், அதெல்லாம் வேணாம், முழு சொத்தையும் என் பேர்லயே எழுதி வையின்னு கேட்டாரு. அதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு மாமியார் சொல்லிட்டாங்க. ஏன்னா மாமியாருக்கு தெரியும் மருமகனுங்களை பத்தி, அதுவும் சீமானை பத்தி அந்த மாமியாருக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் அந்த மாமியார் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க, தர முடியாது அப்படின்னு. கயல்விழி கூட கரெக்டா பேசியிருக்காங்க. அது உனக்கும் உன் தங்கச்சிக்கும் இருக்கிற பிரச்சனை, அதை நீங்க பேசிக்கங்கன்னு சொல்லியிருக்காங்க. மாமியார தங்கச்சின்னு சொல்லிட்டேனாலும் நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க, ஆக்சுவல் ஏஜ் படி அவங்க தங்கச்சி தான், அது ஏற்கனவே ப்ரூவ் ஆயிடுச்சு. இப்ப இதே கேஸ்ல வழக்கம் போல நீ பெண்களை பேசுற மாதிரி கயல்விழியை பேசிட்டேன்னு வச்சுக்குவேன், எங்க கயல்விழியும் கிளம்பி அவங்க அம்மா வீட்டுக்கு, அதாவது உங்க தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அங்கிருந்து அவங்க போய் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா அப்ப மாதர் சங்கம் கண்டிப்பா வந்து கேட்கும், ஏன்டா டௌரி கேட்கிற, உழைச்சு திங்கிறக்கு உனக்கு வக்கில்லையா அப்படின்னு கேட்கும். ஒரு பிச்சைக்கார பையன் வெங்க பையனுக்கு புள்ளைய கொடுத்ததே பெருசு, இந்த விளங்காத விளக்கெண்ணைக்கு இடத்தையும் வேற கொடுக்கணுமாடா அப்படின்னு உங்க கேட்பாங்க.